Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யாத்திராகமம் 33:17. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்தது. ஆம், இந்த நாளிலும் நம் வாழ்க்கையிலே பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு காரியங்களிலே கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு அவரது கிருபையை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே இந்த அனுபவத்திற்குள்ளாக கர்த்தர் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை செலுத்த வேண்டும். இப்பொழுதும் இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்கிறது. இந்த விசுவாசத்தை அளவை வர்த்திக்க பண்ணி கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து நம் வாழ்விலே அவர் நமக்கு கிருபைகளை தந்து இன்னும் பல ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் என்று உணர வேண்டும். ஆம், நம் வாழ்விலே பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்ததை உணர்ந்து எப்பொழுதும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் கர்த்தரை சார்ந்து வாழ நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைத்ததற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.